மன்னர் யாரு, அடுத்த கலீஃபா யாருங்கிறதையும் யார் தேர்வு பண்ணுவான்? அல்லாஹ் தான் தேர்வு பண்ணுவான், அல்லது அல்லாஹ்வுடைய ரசூல் தேர்வு பண்ணுவான். இப்போ இந்த இடத்துல பக்ரால கூட வரும் பாருங்க, இந்த தாலூத்தை தேர்வு செய்யும் போது ஒரு நபி கிட்ட தான் போய் கேட்பாங்க. நாங்களே ஒரு மன்னரை தேர்வு செஞ்சுட்டோம், ஒரு எலெக்ஷன் வைங்க அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு நபி கிட்ட போய் சொல்லுவாங்க. நபி என்ன பண்ணுவார்? தாலூத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தாலூத்து வந்து அவர் என்ன பண்ணுவார்? தாவூத் அலி அதுக்கப்புறம் அவர் அதுக்கப்புறம் வர்ற அல்லாஹ் தேர்வு செஞ்சுட்டான் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அவங்க ஆட்சியாளராக வந்துட்டாங்க. இப்போ அடுத்த ஆட்சியாளர் யாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தன்னுடைய மகனுக்கு வந்துட்டாங்க. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓ ஆட்சிங்கிறது எங்க குடும்பத்திலே இருக்கட்டும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய அருள் அல்லாஹ் நம்ம கொடுத்துட்டான், இப்போ இந்த நிர்வாகம் வந்து நான் செஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு அப்புறம் என் மகன் செய்யட்டும் அப்படின்னு வரும்போது அல்லாஹ் என்ன சொல்றான், உங்க மகன் வந்து அன்ஃபிட்டு, உங்க மகன் வந்து இந்த பொறுப்பை தாங்கிறதுக்கு அன்ஃபிட்டு. ஆனா நீங்க மகன்கிறதுனால நீங்க துவா கேட்கீங்க, இந்த பாருங்க உங்க மகனை நீங்க ஆட்சியில் அமர்த்தினா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பின்னாடி காட்டுறான். பின்னாடி ஜசத் ஒன்று கிடக்குது. இப்படி படியிலேருந்து அந்த அந்த காட்சி கூட நீங்க எடுத்து போடுங்க, அது ஒரு மூவியில கூட வரும், அழகா இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா, இப்போ அதை அவங்க அதன் மூலமா என்ன உணர்த்திட்டாங்க அப்படின்னா, உங்க மகன் கையில ஆட்சி போச்சுன்னா அடுத்த ஆட்சி தஜ்ஜாலுடைய ஆட்சியா வந்துரும் அப்படிங்கிறத அல்லாஹ் உணர்த்தின உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லிட்டார், இதோட அழிச்சிருந்த ஆட்சியை இனி இந்த ஆட்சி உருவாகவே கூடாது, இவ்வளோ பவர்ஃபுல். ஏன்னா அதுல என்னென்ன இருந்துச்சு நம்ம சொன்னோம், மலைகள் பேசும், பறவைகள், அப்புறம் ஜின்கள் கட்டுப்பட்டு இருந்தது. இப்போ ஜின்களை எப்படி வேணாலும் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அதுவும் வந்து அந்த எந்த ஜின்கள், நல்ல ஜின்கள் கிடையாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டது ஒட்டுமொத்த ஜின்களும் கட்டுப்பட்டுச்சா? அதுவும் கிடையாது. விலங்கிடப்பட்ட சைத்தான்கள், கொடிய கொடிய ஜின்கள் தான் வந்து கட்டுப்பட்டுச்சு. அவங்கள வந்து அல்லாஹ் வந்து இந்த ஜெயில எல்லாம் பனிஷ்மெண்ட் டியூட்டி போடுவாங்களே, போய் கல்லோட அந்த இடத்துல போய் கிணறு வெட்டும்ப, அந்த பனிஷ்மெண்ட் டியூட்டி வந்து அல்லாஹ் இவங்களுக்கு போட்டிருந்தான் சுலைமான் நபிக்கு, நீங்க செய்ய அப்படின்ட்டு. அப்போ அந்த டியூட்டியை தான் அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான், அந்த அரியணையில் அவர் மீது சடலத்தை போட்டோம், பிறகு அவர் தம் இறைவன் பக்கம் திரும்பி. அப்போ கரெக்டாக பொருந்துதா? அப்ப போட்டவுடனே அவர் டக்குன்னு என்ன பண்றாரு, அல்லாஹ் நோக்கி திரும்புறாரு. இல்லை, என் பையனுக்காக நான் கேட்டது தப்பு, என்னுடைய இறைவன் நீ என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, எனக்கு பின் இந்த ஆட்சி இருக்கக்கூடாது, டெமாலிஷ் பண்ணிரு. அதுதான் வரலாற்றிலையும் நடந்தது. அதுக்கப்புறம் யார் ஆட்சியாளராக வர்றாருன்னா, அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி சுலைமான் நபியுடைய மகன் ஆட்சி ஆக்க ஆட்சியாளராக ஆக்குறாங்க. ஏன்னா இவனுங்க தான் கேடு கட்டவனுங்க. அதாவது பனி இஸ்ராயல்களுடைய பெரும்பான்மை எப்படி ஆயிருச்சு, அப்போ என்ன ஆயிருச்சுன்னா, எது நடக்கக்கூடாதுன்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து எது நடந்தால் நல்லா இருக்கும்னு விரும்புனாங்களோ அதை வந்து அல்லாஹ் ஆக்கலை, அல்லாஹ் வேற ஒருத்தரை நபி ஆக்கிட்டான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்புறம். ஆனால் அந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, நபியை நிராகரிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த நபி ஒரு நபிக்கு கீழே வாழ்றதுங்கிறது ஒரு தப்பான ஆட்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. இந்த பெருமை அடிக்கிறவன், தனக்கு வந்து கூடுதலாக பங்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறவன், இவங்ககிட்டலாம் என்ன ஆகாது, நபிகிட்ட போய் பப்பு வேகாது. அப்போது ஒரு ஒரு புகழ்ச்சியை விரும்புகிறவன், ஒரு ஜ ஒரு ஒரு ஜால்ரா கூட்டம் கூட இருந்தது, அதுக்கு அதோட இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜால்ரா கூட்டத்துக்கு வாரி வாரி கொடுப்போம். அப்போ இவங்க நல்லா புரிஞ்சு வச்சுருந்தாங்க, வேற ஆட்கள் ஆட்சி கொண்டாட முடியாது. சுலைமான் நபியோட மகனுங்கும் போது மக்களும் வந்துட்டு கம்முன்னு இருப்பாங்க, அவரு நமக்கு ஃபேவர் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு அவரை உட்கார வைக்கிறாங்க. உட்கார்ந்தோடனே என்ன ஆகுது, நாலு நாளில் ஆட்சி உடையுது. வெறும் நாலு, ஏன்னா நிர்வாகம் அவ்வளோ திறமை இல்லை, நிர்வாக திறமை இல்லை. அப்புறம் ஜின்களுடைய அட்டகாசம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உடனே அது பனி ஜெருசலம் என்ன ஆகுது, அந்த இஸ்ரேலு, இந்த கிரேட் இஸ்ரேல் ரெண்டாக உடையுது. ஒரு பக்கம் இஸ்ரேல்னு போகுது, இன்னொரு பக்கம் யூதா அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இதெல்லாம் வரலாற்றில் இருக்கக்கூடியது, பைபிள்லையும் வந்து இருக்கு. அப்போ இங்கே விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், சுலைமான் நபியுடைய ஆட்சி அதோட முடிவுக்கு வந்தது. அப்போ மறுபடியும் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, பிறகு நாம் சுலைமான் மீது மரணத்தை விதித்த போது, அப்போ அந்த ஜசதை வந்து நம்ம மறுபடியும் இந்த இடத்துல நம்ம என்ன விளக்கம் சொன்னோம் அப்படின்னா, இது வந்து தஜ்ஜாலை தான் குறிக்கும் அப்படின்னோம். சுலைமான் மீது மரணத்தை விதித்த போது அவருடைய கைத்தடியை தின்று கொண்டிருந்த கரையான்களை தவிர வேறு எதுவும் அவருடைய மரணத்தை பற்றி அந்த ஜின்களுக்கு அறிவித்து கொடுக்கவில்லை. இவ்வாறு சுலைமான் கீழே சாய்ந்ததும் ஜின்களுக்கு புலப்பட்டது. மறைவானவற்றை அவர்கள் அறிபவர்களாக இருந்தால் இழிவு தரும் இவ்வேதனையில் அவர்கள் சிக்கியிருந்திருக்க மாட்டார்கள். இப்போ இந்த இடத்துல நான் மூணு சுலைமான் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தேன்னா, ஆமாம், சுலைமான் மீது மரணத்தை விதித்த போது சுலைமான் மீ கீழே சாய்ந்தது. அப்போ இங்கே வந்து சுலைமானுங்கிற அந்த வார்த்தையெல்லாம் அங்கே இல்லை. அங்கே அல்லாஹ் எப்படி பேசுறான்னா அவர் மீது அவர் மீதுங்கிறான். இப்போ அவர் அப்படிங்கிறது சுலைமான் நபியையும் குறிக்கும். ஏன்னா அந்த குரானுடைய மெ மெயின் தீமை எப்படி வரிசையாக பின்னாடி என்ன பேசிட்டு வருதோ மறுபடியும் ஒரு வாயத்து வேற ஏதாவது பேசிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணிச்சுன்னா அந்த ஆயத்தோட கடைசியாக என்ன பேசிட்டு இருந்துச்சோ அந்த டாபிக்கோட தான் லிங்க் பண்ணணும். கிடையாது, இது நான் சொல்லலை, இம்ரான் ஹுசேன் சொல்றார். இது வந்து சுலைமான் நபி, ஒரிஜினல் சுலைமான் நபி கிடையாது. தஜ்ஜால் வந்து தஜ்ஜால் சுலைமான் நபியுடைய உருவத்துல வந்து ஜின்களை வேலை வாங்குறான். இப்போ ஏன் இந்த விளக்கம் சொல்றோம்? இப்போ நமக்கும் ஜின்களுக்கும் ஏதாவது பங்காளி பஞ்சாயத்து இருக்கா? இல்லை. நமக்கும் சுலைமான் நபி ஏதாவது பஞ்சாயத்து இருக்கா? இல்லை. எதுக்கு சம்பந்தமே இல்லாம அப்படி வளைச்சிட்டு கொண்டாந்து சுலைமான் நபியோட நம்ம டச் பண்ண வேண்டியது இருக்கு? ஏன்னா ஹதீஸ்கள்ல வருது, தஜ்ஜாலுடன் ஜின்கள் இருப்பாங்க, கட்டுப்படுவாங்கன்னு இருக்கு. அப்போ தஜ்ஜாலுடன் எப்படி கட்டுப்படுவாங்க? புரியுதுங்களா? தஜ்ஜாலோட எப்படி அவங்க கட்டுப்பட்டு நடக்க முடியும்? சுலைமான் நபிக்கு மட்டும்தான் அல்லாஹ் வந்து அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கான். அப்போ தஜ்ஜாலுக்கு ஒரு உருவம் கிடையாது, அவனுக்கு பல உருவம் இருக்கு. நாம அதையும் நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ் இதில். அப்போ அது அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது வந்து சுலைமான் நபியை குறிக்காது. அதுக்கு பல காரணங்கள் சொன்னால் இன்னும் சில காரணங்கள் அடுக்கிறோம், அது ஏன் சுலைமான் நபியை குறிக்காதுன்ட்டு. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் மென்ஷன் பண்றதுக்கு காரணம் என்ன? ஜின்களை பற்றி திடீர்னு எந்த நபியும் மரணிக்கும் போது என்ன, எல்லா நபியும் மரணிக்கும் போது என்ன ஆச்சுன்னு அல்லாஹ் சொல்றானா? ஆதம் நபி எப்படி செத்தாருன்னு குரான்ல இருக்கா? நூ நபி எப்படி செத்தாரு, மூசா நபி எப்படி செத்தாரு, யூனுஸ் நபி எப்படி மரணம் அடைஞ்சாரு, யூசுப் நபி எப்படி மரணம் அடைஞ்சாரு, எல்லா பத்தியும் அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கானா? இப்ராஹிம் நபி எப்படி மரணம் அடைஞ்சாருன்னா குரான் பேசல. அப்ப குரான் வந்து இதை பேசணும்னு அவசியமும் இல்லை, புரியுதுங்களா? இந்த சம்பவத்தை வந்து குரான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன் சொல்றான் அல்லாஹ், ஏன் சொல்றான் அப்படின்னு பார்க்கும்போது, ஜின்களை வந்து வணங்கக்கூடிய பழக்கம் யாருக்கு இருந்தது? மக்காவாசிகளுக்கு இருந்தது. அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லு, அவங்கள வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு வந்து வேணுங்கிற சாதகமான விஷயங்கள் நிறைய பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து சூரா அல்னா அண்ணாம்ல ஆறாவது அத்தியாயத்தில் நூறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இவ்வாறு இருந்தும் அவர்கள் ஜின்களை அல்லாஹ்வுக்கு இணையானவர்களாக ஆக்குகிறார்கள். அல்லாஹ்வே அந்த ஜின்களையும் படைத்தான். இருந்தும் அறிவில்லாத காரணத்தால் இணை வைப்போர் அவனுக்கு புதல்வர்களையும் புதல்விகளையும் கற்பனை செய்து கொண்டார்கள். அவனோ இவர்கள் இவ்வாறு வர்ணிப்பதிலிருந்து தூயவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் இது எல்லாத்தையும் விட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த ஜின்களை இவங்க வணங்குறாங்க. இவங்களுக்கு பாருங்க ஒரு மறைவான அறிவு இருக்குதுன்னு நீங்களாம் நம்புறீங்க. சுலைமானுக்கு கட்டுப்பட்டு இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, செத்து போனது கூட தெரியாம வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பைத்தியக்கார பசங்க. இவனுங்கிட்ட இவனுங்கிட்ட போய் நீங்க உதவி தேடுறீங்க, இப்படி எல்லாம் சொல்றான். இப்ப அதனால நம்ம என்ன சொல்றோம், இது சுலைமான் நபி ஒரிஜினலா செத்ததுக்கு அப்புறம் தஜ்ஜால் டேக் ஓவர் பண்ணிட்டாங்கிறது கூட அவனுங்களுக்கு தெரியல அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்ற மாதிரி நாம என்ன பண்றோம், மேட்ச் பண்றோம். அதுக்கு ரீசன் என்ன, ஹதீஸ்கள்ல தஜ்ஜாலுக்கு ஜின்கள் வேலை செய்யும்னு இருக்கு. அதற்காகத்தான் நம்ம இதை மேட்ச் பண்றோம். இப்ப எதுக்காக சுலைமான் நபியுடைய மரண சம்பவமா அது இருக்காது, அது தஜ்ஜாலுடைய சம்பவமா தான் இருக்கும்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதுக்கு ஒரு ஹதீஸ் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியில் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியமானவர்களாக இருந்தபோது, ஆயிஷா ரலியல்லாஹு கூட நல்ல நிலையில இருக்கும்போது சொல்லாங்க, சொல்ல ஒரு செய்தி வந்து மரணிச்சதுக்கப்புறம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சொர்க்கத்தில் தம் இருப்பிடத்தை பார்த்து பிறகு இன்னும் சில காலம் உயிர் வாழ்வதற்கு வாய்ப்பளிக்கப்படாத வரையில் அல்லது உலக வாழ்வு மறுமை ஆகிய இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொள்ளும் வாய்ப்பு வழங்கப்படாத வரையில் எந்த இறை தூதரின் உயிரும் கைப்பற்றப்படவில்லை என்று சொல்லி வந்தார்கள். சாவு திடீர் சாவு வராது. அப்போ கையை குச்சி ஊனிட்டு இருக்கும்போது அப்படி செத்து இருக்கிறது வாய்ப்பில்லை. புரியுதா இல்லையா சொல்றது? கேட்டவங்க என்ன சொல்றாங்க, இது இதிலிருந்து கொண்டாந்து அதை பிடிச்சி. நபிங்கிறவங்க அப்படி சாக மாட்டாங்க. நபிங்கிறவங்க அவங்க வந்து கம்ஃபர்ட்டா எங்க அடக்கம் பண்ணணுங்கிறது முத கொண்டு பிளான் பண்ணிட்டு தான் அவங்க சாவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அவர்களின் தலை என் மடியின் மீது இருக்க அவர்களுக்கு இறப்பு நெருங்கிவிட்ட போது அவர்கள் மூர்ச்சை அடைந்து விட்டார்கள், மயக்கம் போட்டாங்க. மூர்ச்சை தெளிந்த போது அவர்களின் பார்வை வீட்டின் முகட்டை நோக்கி நிலை குத்தி நிற்ந்தது. அப்படியே மேலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பிறகு அவர்கள், இறைவா உயர்ந்த தோழர்களுடன் என்னை சேர்த்தருள் என்று பிரார்த்தித்தார்கள். உயர்ந்த தோழர்களுடன் என்னை சேர்த்தீரு அப்படின்ற. அப்போ பூமியில இருக்கிற அபூபக்கர் உமரோட உயர்ந்தவங்க யாரு? நபிமார்கள். அப்போ அவங்களோட எங்களை வானத்தை சேர்த்தீரல்ல அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் இனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடன் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னேன். இதை கேட்டவுடனே ஆயிஷா சொல்லிட்டாங்க, இவர் வந்து மௌத்து கேட்டுட்டாரு, இனி வந்து ரசூல்லா வந்து நாம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏனெனில் அவர்கள் ஆரோக்கியத்துடன் இருந்த போதே சொன்ன செய்தி இது என்பதை நான் அவர்களின் மரண வேலையின் போது அறிந்து கொண்டேன். மௌத்தும் போது நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு. எல்லா நபிக்கும் இந்த ஆப்ஷன் தரப்படுது. அப்போ எப்படி திடீர்னு நான் குச்சி ஊனிட்டு சாகணும், ஜின்கள் வந்து என்னை பார்த்து வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் கேட்டிருப்பாருன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நம்புங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இந்த மாதிரி நம்புகிறேன், நீங்கள் எப்படி வேணாலும் நம்புங்க, அதை தான் சொல்கிறேன். நீங்கள் நம்புறதுக்கு நான் முழு சுதந்திரம் கொடுக்குறேன், அதே மாதிரி என்னுடைய நம்பிக்கைக்கு முழு சுதந்திரம் கொடுங்க. அதில் கீழே காஃபிர் ஃபத்வாலாம் கொடுத்துட்டாங்க ஒரு ஆள். என்ன ஆகுமா, சுலைமான் நபி தான் தஜ்ஜாலுன்னு நான் சொல்லிட்டேன். எப்படி சுலைமான் நபியை பார்த்து இவன் தஜ்ஜால் என்று, சுலைமான் நபியா தஜ்ஜால்னு சொல்கிறேன், சுலைமான் நபி உருவத்தில் அவன் வர்றான் அப்படின்னு தான் சொல்கிறான். அப்போ தஜ்ஜால் யார் உருவத்தில்? அப்போ மசீத் தஜ்ஜால் ரசூல்லா ஏன் சொன்னாங்க? ஈசா நபி மாதிரி வருவான்னு தான் சொன்னாங்க. மசீஹ் தஜ்ஜால், மசீ அல் மசீன்னு ஏன் சொன்னாங்க? போலி ஈசா நபி தான், ஆன்டி கிறிஸ்டின் தான் அவனும் சொல்கிறான். அப்போ ஈசா நபி த வரும்போது தஜ்ஜால் வந்து ஈசா நபி தஜ்ஜால்னு நம்ம சொன்னதாயிருமா? அப்போ அந்த நபியுடைய உருவத்தையும் அவன் எடுக்கிறாங்கும் போது இந்த நபியுடைய உருவத்தை அவன் எடுக்க முடியும். இது ஒரு விஷயம். அப்போ இது ஒன்று நான் புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு இன்னொரு கூடுதல் ஹதீஸும் காட்டுறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், உயிர் பறிக்கும் வானவர் ஒருவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அனுப்பப்பட்டார். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரின் கண் பிதுங்கும் அளவுக்கு அடித்து விட்டார்கள். உயிரை கைப்பற்றுறதுக்கு ஒரு மாணவர் திடீர்னு வர்றாரு. வந்தவொடனே பலார்னு ஒன்று அப்புறாரு, கண்ணு பிதுங்கி போயிருது வானவருக்கு. உடனே அவர் அல்லாவிடம் போய், இறைவா, மன்னிக்க மரணிக்க விரும்பாத ஒரு அடியானிடம் நீ என்னை அனுப்பிவிட்டாய் என்றார். மௌத்த விரும்பாத ஒருத்தர்கிட்ட என்னை அனுப்பி வச்சிட்டியே. பிறகு அல்லாஹ் அவரின் கண்ணை சரிப்படுத்திவிட்டு, நீர் மீண்டும் அவரிடம் சென்று அவரை ஒரு காளை மாட்டின் முதுகில் கையை வைக்க சொல்லி அவரின் கை எத்தனை ரோமங்களை அடக்கிக் கொள்கிறதோ அத்தனை ஆண்டுகள் அவர் உயிர் வாழலாம் என்பதையும் கூறும் என்று அனுப்பினார். அவ்வாறே அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து கூறிய போது மூசா அலைஹிஸ்ஸலாம், இறைவா, அதற்கு பிறகு என்ன என கேட்டேன். கேட்டதும் பிறகு மரணம்தான் அப்படின்னு. அப்புறம் என்ன, அதுக்கப்புறமும் மவுத்து தான் அப்படிங்கும்போது, அப்போ இப்பொழுது அப்படியானால் இப்பொழுதே தயார் என கூறிவிட்டு அல்லாவிடம் பைத்துல் முகத்தஸ் எனும் புனித தலத்திலிருந்து கல்லெறியும் தூரத்தில் உள்ள இடத்தில் தம் உயிரை கைப்பற்றுமாறு வேண்டினார்கள். ஏன்னா அந்த பைத்துல் முகத்தஸ் வந்து போரிடுறதுக்கு இவங்களுக்கு கடைசியா